புதிதாக பேரிச்ச மரங்கள்ல கனிகள் வந்து பிடிக்க ஆரம்பித்திருக்கும் கனிந்து தொங்கும் அந்த ஒருத்தர் அந்த மரத்துக்கு சொந்தக்காரர் என்ன செய்வார்னு பள்ளி மாசுடைய வாசலில் உள்ள அந்த அந்த மரங்கள்ல கம்பு ஊண்டப்பட்ட தூண்கள்ல அந்த பேரிச்சை உங்களை கொண்டாந்து கட்டி வச்சிருவாரு எதுக்காக வேண்டி கட்டி வைப்பாரு போறவங்க வாரங்கள்லாம் சாப்பிட்டுக்கலாம் அதாவது ஏதாவது செய்ய நினைச்சா சொன்னா முத முதல்ல நம்ம பேரிச்ச மரத்தில் காய் காய்ச்சி இருக்குது நம்ம மக்களுக்கு கொடுப்போம் நினைத்தாரு என்ன செய்வாரா அந்த பேரிச்சங்குளைய கொண்டு வந்து பள்ளிவாசல உள்ள தூண்டுறதும் அதுல கட்டி வைத்து விடுவார் எது கட்டி வைத்து விடுவாரு யாரு வேணாலும் சாப்பிட்டுக்கிறேங்க வர்றவங்க போறாங்களா ஒரு பழமா பிச்சு போய் சாப்பிடுவாங்க இதெல்லாம் எங்கே நடந்திருக்கு இதெல்லாம் சஹி உல் புகாரியில் இருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான செய்திகளை தான் உங்களுக்கு சொல்றேன் எல்லாமே புகாரில் உள்ள சம்பவங்கள் நான் சொன்னேன் எல்லாமே அப்ப அந்த மாதிரியாக பள்ளிவாசல கொண்டாந்து ஏழைகளுக்கு விநியோகிக்கக்கூடிய அந்த பேர்ச்ச கூட அங்கே கட்டி வைக்கப்படுகிறது அங்கே இருந்து மக்கள் எடுத்து சாப்பிடுறாங்க அப்ப பள்ளி தொடர் பதிகரிக்கும்ல ஒருத்தன் பசியா இருந்த பள்ளிவாசல் போனா அந்த பேர்ச்சம்பழம் கிடைக்கும் வரணும் பள்ளிவாசல் போனா ஏதாவது நிதி ஆதாரம் தருவாங்க வரணும் பள்ளிவாசலோடு நம்முடைய உலக காரியத்தையும் இந்த பள்ளிவாசல் கவனிக்கும் இந்த ஜமாத் கவனிக்கும் நம்முடைய உலகத்தினுடைய பிரச்சனைகளுக்கு இங்கே தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு தொடர்பை ஏற்படுத்தினீங்க பள்ளிவாசல் எப்ப பார்த்தாலும் மக்கள் இருந்துட்டு இருப்பாங்க எப்ப பார்த்தாலும் மக்களால் சூழப்பட்டு அந்த பள்ளிவாசல் இருந்து கொண்டே இருக்கும் என்பதற்காக இதையெல்லாம் நபிகள் நாயகம் சரலாலை செல்ல அனுமதிக்கிறார்கள் அதே மாதிரி வந்து குடும்ப பிரச்சனை பஞ்சாயத்து விவகாரத்து தகராறு எல்லாம் பேசப்படுறது எங்க நபிகள் நாயகம் சரலாலை செல்லும் காலத்தில் பள்ளிவாசலுக்கு தான் எல்லாம் வரும் எல்லாம் எங்க வச்சு பேசி முடிச்சாங்க வெளியில போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டு முடிக்க கூடாது வெளியில வீட்டு குறை சொல்லி முடிக்க கூடாது திண்ணையில வச்சு பேசுற விஷயங்கள் கிடையாது முஸ்லீம் சமுதாயத்துக்கு மத்தியில் எது நடந்தாலும் வாப்பஞ்சவாசலுக்கு அல்லாவுடைய ஆலயத்தில் வச்சு ஒழுங்கா பேசுவான் உள்ளத பேச கொஞ்சம் பயம் இருக்கும் பொய் சொல்லக்கூடாது அநியாயம் பண்ணக்கூடாது என்கிற அச்சம் ஒரு பக்கம் இருக்கு இந்த மாதிரி கணவன் மனைவி பிரச்சனையில இருந்து எல்லா பிரச்சனைகளுமே பள்ளி மாசலில் தான் நபிகள் நாயகம் செல்லா அலை செல்ல முடியாத காலத்தில் கூட நடந்ததை நம்ம பார்க்கணும் எந்த அளவுக்கு என்றால் இந்த லியான் என்று ஒரு அது ரொம்ப கடுமையான ஒரு விஷயம் அது கணவன் மனைவிக்கு மத்தியில் விவகாரம் ஏற்படுவதில் கணவன் வந்து மனைவி மீது பழி சுமத்துறான் கணவன் வந்து மனைவி வந்து ஒழுக்கம் கட்டவள் என்று பலி சுமத்துறான் பிடிக்கல அவ தப்பா நடந்து நான் பார்த்தேங்கிறான் அதுக்கு வந்து தண்டிக்க இயலாது நாலு சாட்சி வேணும் மனைவியை தண்டிக்கிறதா இருந்தா ஒரு பெண்ணு பெண்ணும் ஆனும் விபச்சாரம் செய்தார்கள் இந்த குற்றம் சுமத்துவதாக இருந்தால் நாலு சாட்சியை கொண்டு வந்தால் தண்டிக்க முடியும் இது தண்டிக்கிற மேட்டர் இல்ல புருஷன் தான் ஒரு தப்பான ஒரு நடத்தையை எனக்கு என் மனைவி மீது நான் இந்த பழியை நான் சுமத்துகிறேன் அவரோட நான் வாழ மாட்டேன்னு சொல்றான் அவ இல்லங்கிற இந்த விவகாரத்தை எப்படி தீர்க்கணும் பள்ளிவாசல வச்சு நபிகள் நாயகம் செல்ல விசாரிக்கிறாங்க இதுல ரெண்டு பேருமே அவங்க சூழல பிடிவாதமா இருந்தார்களே ஆனால் அல்ல என்ன சொல்றான் குரான்ல ஒரு வழி சொல்லி தரணும் என்ன சொல்றான் இந்த ஆம்புல சொல்லணும் அல்லாஹ் மீது ஆணையாக அவ தவறாத அரசியல் ஈடுபட்டு நான் பார்த்தேன் நாலு தடவை சத்தியம் பண்ணணும் நாலு தடவை சத்தியம் பண்ணி அல்லாஹ் மேல ஆணை சொ ஆணையிட்டு சொல்றேன் நான் வந்து பழி சொல்லல உண்மையை தான் நான் சொல்றேன் என் கண்ணால் நான் பார்த்தேன் அப்படின்னு நாலு தடவை சொல்லணும் அஞ்சாவது தடவை சொல்லணும் நான் இதில் பொய்யனாக இருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் அப்படின்னு அஞ்சாவது தடவையாக அவன் சொல்ல வேண்டும் அதுக்கப்புறம் அவன் சொல்லணும் நான் எந்த தப்பு பண்ணவே இல்லை இது அல்லாஹ் மேலே சத்தியம் இப்படி நாலு தடவை சொல்லணும் அஞ்சாவது ரவ சொல்லணும் நான் தப்பு செஞ்சிருந்தால் என் மீது அல்லாவுடைய சாபனை இறங்கட்டும் சொல்லணும் இப்படி சொன்ன அந்த வினாடியே அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் வந்து பிரிவினை ஏற்பட்டு போயிடும் கணவன் மனைவிங்கிற ஒரு அருந்து போய்விடும் இப்படியான ஒரு இப்படியான ஒரு தீர்வு குரான் இருக்கிறது இத கூட ரசூல் செல்லா செல்லும் காலத்தில் ஒரு கேஸ் வரும்போது மஸ்ஜிதி மஸ்ஜிதில் வைத்து இதை சொல்ல வைத்தார்கள் இந்த வழக்கை கூட என் மீது சாபம் உண்டாகட்டுங்கிற ஒரு பெரிய விஷயம் குடும்பத்தை பிரிகிற விஷயம் இந்த பிரச்சனை கூட எங்க வைத்து பேசப்பட்டது நபிகள் நாயகம் செல்லா செல்லும் காலத்தில் பள்ளி வாசல்ல வச்சு அந்த கணவன் மனைவிக்கு விவகாரம் வருது எவ்வளவு சொல்லி பார்க்கிறாங்க அவர் அதுல உறுதி அணிக்கிறாரு இந்த பொம்பளை நான் செய்யல என்று உறுதி அணிக்கிறது அப்ப அல்லாவுடைய பள்ளியில் வச்சு அதை சொல்லு என்று இதை கூட அல்லாஹ்வுடைய பள்ளியில் வைத்து செய்ததாக சைகுல் புகாரியில நீங்கள் இந்த எல்லாம் பார்க்கலாம் அப்ப இந்த பள்ளி வாசல்கள் எல்லா விதமான பஞ்சாயத்துகளும் இங்கே தான் நடத்தப்பட வேண்டும் எப்ப நீங்க பள்ளிவாசல் வச்சு தீர்த்துக் கொள்ளாத வெளியே போனீங்களோ அப்பதான் வந்து போலீஸ் உங்கள்ட்ட தலையிடக்கூடிய நிலைமை நம்முடைய விஷயங்கள்ல வந்து தேவையில்லாம பொருளாதாரத்தை பாழாக்குற நிலைமை நீதிமன்றங்களுக்கு அழிஞ்சி அழிஞ்சியே நம்முடைய சொத்துக்களை நாசமாக்குற ஒரு நிலைமை எல்லாம் ஏற்படுகிறது சொத்து பிரிவினையா பாக பிரிவினையா கொடுக்கல் வாங்கல அண்ணன் தம்பி பங்காளி சண்டையா எல்லாம் இங்கே வாங்க அல்லாவுடைய ஆலய நம்ம தீக்கிறவரை அவங்க எல்லாம் தீத்துருவாங்க அல்லாவுடைய ஆலயத்தில் வைத்து அல்லாவை நம்ப கூடிய நாம தீர்வு காண்பதை விட சிறந்த தீர்வை உங்களுக்கு போலீசுகளும் நீதிமன்றங்களும் தந்துருமா அப்ப இந்த எல்லா விஷயங்களும் எங்க வைத்து பேசப்படணும் நபிகள் நாயகம் சல்லா செல்லம் காலத்து எப்படி பள்ளிவாசல்ல வைத்து பேசப்பட்டதோ எல்லாம் பள்ளிவாசலுக்கு வாழ்ந்து சொல்லி கூட்டக்கூடிய அளவுக்கு அந்த பள்ளிவாசலை பிராடாக விசாலமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இன்னும் சொல்ல போனால் நபிகள் அந்த அங்க நம்ம வசதி இல்ல நபிகள் நாயகம் சல்லா செல்லம் காலத்து பள்ளிவாசல்ல வீர விளையாட்டு பயிற்சியும் பள்ளிவாசல் நடக்கும் எது நடக்கும் நம்ம தொடக்கம் மட்டும் நடக்காதுங்க அந்த பள்ளிவாசல்ல ஒரு பகுதி இருக்கும் அங்கதான் அம்பு ஏறது இப்படி ஈட்டி அந்த வீர விளையாட்டுகள் எல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய இடமாக பயிற்சி பாசறையாக எது திகழும் அல்லாவுடைய பள்ளிவாசல் திகழ்ந்திருக்கிறது நபிகள் நாயகம் செல்லமுடிய காலத்தில் ஒரு பெருநாள் அன்னைக்கு வரக்கூடிய தான் பெருநாள் தினத்தில் அபிசீனிய வீரர்கள் ஈட்டியை எரிந்து வீர விளையாட்டு விளையாடிக்கிறது ஈட்டி எவ்வளவு போது பார்ப்போம் யார் குருவிச்சு எரியா பார்ப்போம் சொல்லி ஈட்டி எரிந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள் மசித்ல அப்ப ஆயிஷா நாயகி என்ன செய்யறாங்க அதை பார்க்க விரும்புறாங்க நபிகள் நாயகம் செல்லாறு சில வந்து அழைத்து வந்து நல்லா பாருன்னு சொல்றாங்க பள்ளிவாசல் நடக்கிற இந்த வீர விளையாட்டை நபி செல்லாறு சிலம் பாக்குறாங்க உங்க மனைவி பாக்குறாங்க போதுமா போதுமானு கேட்கிற அளவுக்கு அதை பார்க்க வைக்கிறாங்க இது எதுக்கு நம்ம சொல்றோம் அப்ப அந்த பள்ளிவாசல்கள் அது மாதிரி எல்லாம் விசாலமாக நமக்கு இடம் தந்திருந்தால் அதுல ஏதாவது ஒரு உடற்பயிற்சி ஏதாவது வாங்கி போட்டுருவீங்க பள்ளிவாசல போட்டாங்க என்னதோ சாராயக்கடை கடை வச்ச மாதிரி பள்ளிவாசல இந்த மாதிரி உடல் உடற்பயிற்சி சாதனங்கள் ஏதாவது வாங்கி போட்டோம் சொன்னா என்னமோ பயங்கரமான பாரதூரமான ஒரு குற்றம் செஞ்சது போல இந்த சமுதாயத்தில் உள்ளவருடைய புரியல பள்ளி மாசம் எதுக்குன்னு புரியல அல்லாவுடைய ரசூல் ஒன்னு செஞ்சிருந்தா அதை புறகான நீ யாரு நான் யாரு அல்லாவுடைய ரசூல் அல்லாவுடைய வழிகாட்டியா வந்தவங்க இதை செய்யறாங்க அப்ப வீர விளையாட்டுகள் கூட அங்கதான் நடத்தப்பட்டிருக்கிறது இன்னும் சொல்ல போனால் எதிரிகள் போர்க்களத்தில் பிடிக்கப்பட்ட கைதிகள் இருப்பாங்களே எல்லாம் வந்து கட்டி வைக்கப்படுறது நபிகள் நாயகம் ஒருத்தர் இருந்தார் ஒரு பகுதியில் ஒரு கட்ட பஞ்சாயத்து சாம்ராஜ்யம் பண்ணி கொண்டிருந்தார் எல்லா மக்களுக்கும் இடைஞ்சல் பண்ணி கொண்டிருந்தார் முஸ்லிம்கள் போகும்போதெல்லாம் அவங்களுக்கு இடைஞ்சல் ரொம்ப அதிகமாக இடைஞ்சல் செய்து கொண்டு ரொம்ப பெரிய ஒரு கொள்ளை கூட்டமாக அவர் திகழ்ந்து கொண்டிருந்தார் நபிகள் நாயகம் செய்வாங்க அவர் பிடிச்சிட்டு ஒரு படையை அனுப்புறாங்க அவங்க போய் படையை போய் போரிட்டு அந்த சுமாமாவை ஒரு படையை பிடிச்சி அவரை கைது பண்ணி கொண்டு வந்துடுறாங்க நபிகள் நாயகம் செல்லாசன் அனுப்பின அந்த படை இந்த ஊருக்குள்ள சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு தாதாவாக செயல்பட்டு வந்த சுமாமா என்பவரை பிடித்துக் கொண்டு வருகிறார்கள் வந்தவுடனே பள்ளிவாசல்